எதையும் உணர்வால் விரும்பி செய்யும் காரியங்கள் மட்டுமே நம் வாழ்க்கையில் நம்மை அழகுபடுத்தும். மற்றவர்களுக்கு பயப்படும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை, மற்றவர்களுக்கு பயன்படும்படி வாழ்ந்து காட்டுங்கள், அதுதான் வாழ்க்கை. உன்னால் முடிந்தால் பிறருக்கு எதையாவது கொடுத்து வாழுங்கள், ஆனால் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுத்து வாழாதீர்கள். நீங்கள் தொலைக்காத ஒன்றைத்தான் உங்கள் மனம் தேடிக்கொண்டே இருக்கிறது, அதுதான் நிம்மதி. உங்கள் வாழ்க்கைக்கு மற்றவர்களின் மூளையை எஜமானனாக்காதீர்கள். வேலைக்கு செல்வதில் தவறு இல்லை, ஆனால் அது உங்களுக்கு பிடித்ததாய் இருக்க வேண்டும். இதுதான் இறுதி பக்கம் என்று கூற முடியாத ஒரு புதிர் புத்தகம்தான் வாழ்க்கை. ஆசைப்படுகிறவன் இறந்து விடுவதும், இறக்க வேண்டுமென்று விஷம் குடிப்பவன் வாழ்வதும் வாழ்க்கையின் முரண்பாடுகள். இதை நம்மால் ஏற்றுக்கொள்ள மட்டுமே முடியும். இப்போது இருக்கும் உன்னுடைய நிகழ்காலம்தான் உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றும் சக்தி. நேற்று நடந்ததை நினைத்து இப்பொழுது இருக்கும் காலத்தை வீணாக்காதே. உன்னுடைய எதிர்காலமும் புதைந்துவிடும். வாழ்க்கை வாழ்வதற்கு தானே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. நமக்கு முக்கியத்துவமில்லை என்ற பட்சத்தில் முடிந்தவரை முகம் காட்டாமல் இருப்பதுதான் நல்லது. பொறுமையுடன் காத்திருங்கள். உங்களது தேவை வரும் பொழுது உங்களை தேடுவார்கள். பிறரின் தேவைகளுக்காக உங்கள் வாழ்க்கையை தொலைக்காதீர்கள். சோப்பு நுரையிலிருந்து வரும் நீர்க்குமிழியைப் போலதான் நம்முடைய வாழ்க்கையும். மறைவதற்குள் ரசித்து விடுங்கள். விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் விஷயங்களில்தான் அதிக தோல்விகளை சந்திக்கின்றோம். நாம் வாழும் வாழ்க்கை விளையாட்டுமல்ல, அதில் எடுக்கும் முடிவுகள் சாதாரணமானதுமல்ல. ஒருவரை நம்புவதாக இருந்தால் அவர் சொல்லை கேட்டு நம்பாதீர்கள். அவர்களது செயல்களை பார்த்து அதன் பின் நம்புங்கள். உண்மையாக இருப்பவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகம் ஏமாற்றப்படுகிறார்கள். உங்களது வாழ்க்கையை அதன் போக்கில் விட்டுவிடாதீர்கள். உங்களுக்கு தேவையான வழியில் உங்களது வாழ்க்கையை திருப்பிக் கொண்டு வாழுங்கள். வாழ்க்கை என்பது வாழ்வது இல்லை, நம்முடைய விருப்பத்தில்தான் இருக்கிறது. நம்மிடம் இரண்டு கைகள் இருப்பதையும் மறந்துவிட்டு சில நேரம் நம் கண்ணீரை துடைக்க வேறு யாரையோ தேடுகிறோம். உன்னை தாழ்த்துபவர்கள் முன் உயர்ந்து நில், உன்னை வாழ்த்துபவர்கள் முன் பணிந்து நில். உங்கள் மனம் சொல்வதை மட்டுமே நீங்கள் கேட்டால் உங்கள் வாழ்க்கை என்றுமே அழகானதுதான். அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை தெரிவதே இல்லை. தூய எண்ணத்தோடே இருங்கள். ஏனெனில் எண்ணத்தின் பிரதிபலிப்புதான் உங்களது வாழ்க்கையாய் மாறும். என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் நம்முடைய நிம்மதியை தீர்மானிக்கும். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டிக் கொண்டேதான் இருக்கும். துணிந்து பார், வாழ்க்கை மட்டுமல்ல இருள் கூட நமக்கு வழிகாட்டும். உடலில் வலிமையுள்ள போதே சேமிக்க பழகு. கடைசியில் கொடுத்து உதவ யாருமே இருக்க மாட்டார்கள். நம்முடைய நிறைவேறாத ஆசைகள்தான் கற்பனை என்ற போர்வையில் ஒளிந்திருக்கின்றன.
உன் உழைப்பிற்கான ஊதிய பணத்திற்கு மட்டும் கையேந்து, மற்ற எதற்கும் எவரிடமும் கையேந்தாதே. அதிக வலிகளை கொண்ட உள்ளம்தான் வாழ்க்கையில் நல்ல வழிகாட்டியாகவும் இருக்கும். வாழ்க்கையில் வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாற்றில் இடமுண்டு. கலந்து கொண்டவர்களால் கூட இடம் பெற முடியும். ஆனால் வேடிக்கை பார்த்தவனுக்கு ஒரு வரி கூட கிடையாது. பேசுவதை விட செயலில் காட்டுங்கள். தோற்றால் கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்யலாம். அதிக வலிகளை கொண்ட உள்ளம்தான் வாழ்க்கையில் நல்ல வழிகாட்டியாக இருக்கும். எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாய் மாறும். விதி என்று நம்பிக்கொண்டே இருக்காதீர்கள். உங்களுக்கு தகுந்தபடி உங்களது எண்ணங்களை மாற்றுங்கள். பாதைகள் மாற ஆரம்பிக்கும். அதன் மூலம் வாழ்க்கையும் மாற ஆரம்பிக்கும். நம் பயம்தான் நமக்கு எதிரி. நம் பயமே எதிரிக்கு தைரியத்தையும் கொடுக்கும். நம் அமைதி அவனுக்கு குழப்பத்தை கொடுக்கும். எதிரி முன் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் அமைதியுடன் இருந்தால் உயரம் உங்களுக்காகவே காத்து கொண்டிருக்கும். நம் பயம்தான் நமக்கு முதல் எதிரி. பயத்தினால் எதையுமே சாதிக்க முடியாது. தைரியத்தினால் மட்டுமே சாதிக்க முடியும். குணத்தை பற்றி சொல்ல ஆள் இல்லை, குறை சொல்ல ஊரே இருக்கும். பிறரின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்தால் அவர்கள் கூறும் குறைகளுக்கும் விளக்கமளித்து கொண்டேதான் இருக்க வேண்டும். சிரிக்கும் பொழுது வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் அழும் பொழுது மட்டுமே வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். வலிகளை மறைப்பதை விட மறக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் புதிய வழிகள் கிடைக்கும். எல்லா தத்துவங்களும் இளமையிலேயே வாசிக்க கிடைக்கிறது. ஆனால் அதை புரிந்து கொண்டு பின்பற்ற முதுமை வரை போராட வேண்டியிருக்கிறது. தேவையில்லாமல் பேசுவதை விட மௌனமாக இருப்பதே சிறந்தது. நம் மனதை புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு நாம் பேசும் வார்த்தைகளும் புரியாது. வாழ்க்கையில் பல வழிகளும் உண்டு, அதில் பல வலிகளும் உண்டு. வலியை மறந்து புது வழியை கண்டுபிடியுங்கள். வாழ்க்கை சுகமாகும். பிடித்ததை பறித்து கொண்டு பிடிக்காததை கொடுத்து சந்தோஷமாக வாழுங்கள் என்று சொல்லி வாழ்க்கை சிரிக்கிறது. உண்மைக்கும் நேர்மைக்கும் பயம் இருக்காது. ஒருவேளை உங்களிடம் பயம் இருந்தால் உண்மையும் நேர்மையும் இருக்காது. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் மிகப்பெரிய வெற்றியை, உற்சாகத்தை எதிர்பார்க்காதீர்கள். சவால்களை எதிர்கொண்டால்தான் வெற்றிகள் தன்னால் குவியும். சவால்களை எதிர்கொள்ள பழகுங்கள். மாறிக்கொண்டே இருக்கும் இவ்வுலகில் சவால்களை எதிர்கொள்ளாமல் இருப்பதுதான் தோல்வியின் ஆரம்பமாகும். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை விட மிகவும் முக்கியமானது எவ்வளவு சிறப்பாக செய்கிறீர்கள் என்பது மட்டும்தான். காலம் கடந்து போகவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட உங்களது வெற்றியை அடைய முடியும். அதற்கு நீங்கள் மீண்டும் தொடங்கினால் மட்டும் போதும். கடின உழைப்பின் மூலம் வெற்றி பாதையில் நீங்கள் நடந்தால் உங்கள் வெற்றியை பறிக்க மாற்று வழிகள் வேறு எதுவுமே இருக்காது. கடின உழைப்பில் வெற்றி கிடைக்கும். ஆனால் விருப்பமின்றி உழைத்தால் அதில் வெற்றி இருக்காது. உங்கள் மனதில் பயத்திற்கு இடம் கொடுத்தால் வெற்றி விலகிவிடும். தைரியம் இருக்கும் இடத்தில்தான் வெற்றியும் இருக்கும். பயம் இருந்தால் அங்கு தோல்வி மட்டும்தான் இருக்கும். எவ்வளவு பெரிய பொருள் என்பதை பொறுத்து சந்தோஷம் கிடைப்பதில்லை. மிகச் சிறியதாக இருந்தாலும் நமக்கானதாக இருந்தால்தான் அதில் சந்தோஷம் இருக்கும்.
வாழ்க்கை என்பது ஒரு மிகச்சிறந்த பயணம். அதில் பயணம் செய்யும் பொழுது எதையும் ரசிக்க தெரிந்தாலே போதும். வெற்றியின் ரகசியமே ஆரம்பிப்பதில்தான் இருக்கிறது. தோல்வியை தோற்கடிக்கும் ரகசியம் தொடர்ந்து முயற்சிப்பதில் இருக்கிறது. முடியும் வரை எல்லாமே முடியாததாகத்தான் தெரியும். முடித்துவிட்டால் அவ்வளவுதான் என்று சுலபமானதாக தோன்றும். நமக்கான நேரம் மிகவும் குறைவாகவே உள்ளது. அதில் அடுத்தவர்களுக்காக உங்களுடைய நேரத்தை செலவிடாதீர்கள். உலகின் மிகச்சிறந்த எண்ணம் எதுவென்றால் உங்களால் என்ன முடியும் என்பது மட்டும்தானே தவிர உங்களிடம் என்ன இருக்கிறது என்பதை பொறுத்து எதுவுமே நடக்காது. தோல்வியை கண்டு துவண்டு விடாதீர்கள். உற்சாகமாக இருங்கள். தோல்வியிடமிருந்துதான் வெற்றிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீ எங்கிருக்கிறாய் என்பதை பொறுத்து, உன்னிடம் எது உள்ளது என்பதை பொறுத்து உன்னால் என்ன முடியுமோ அதை செய். வாழ்க்கை என்பது புயல் கடக்கும் வரை காத்திருப்பது அல்ல, அதில் இருந்து வரும் மழையை எப்படி ரசிக்கிறோம் என்பதுதான். ஏற்கனவே ஒருவர் செய்த விஷயத்தில் கனவு கண்டு வெற்றியடைய நினைக்காதீர்கள். உங்களுக்கென்று புதியதாய் ஒரு கனவை உருவாக்கி அதில் வெற்றியடைய தொடங்குங்கள். உன்னை நீ நம்பு, அதுவே உன்னை வெற்றி பாதையில் பாதி தூரத்திற்கு அழைத்து சென்றுவிடும். நம்முடைய பலவீனங்களை நாம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மால் வளர முடியும் என்று நீங்கள் நம்பினால் மட்டுமே உங்களால் வளர முடியும். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். மற்றவர்களைப் போல வாழ அவர்களே இருக்கிறார்கள். ஒரு பயணத்தின் பொழுது பாதையில் நின்று கொண்டு கடினம் என்று நினைக்காதீர்கள். கடந்து விட்டால் எதுவுமே சுலபமாகிவிடும். சிறந்ததை செய்வதற்கான சிறப்பான வழி நீங்கள் உண்மையில் எதை விரும்பி செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தே அமைகிறது. கடினமாய் உழைக்கும் பொழுதே நீ வெற்றி அடைந்து விட்டதாய்தான் அர்த்தம். அதிலும் முழு ஆர்வத்தோடு நீ செய்யும் பொழுது வெற்றி நிச்சயம்தான். உன்னால் முழு தைரியத்தோடும் பொறுமையோடும் பயணம் செய்ய முடிந்தால் உன்னுடைய பாதையே உன் வெற்றிக்கான வழியாக மாறும். வெற்றிக்கான சாவி சந்தோஷம்தானே தவிர வெற்றியிலிருந்து சந்தோஷம் கிடைப்பதில்லை. வாழ்க்கை என்பது சைக்கிளில் பயணம் செய்வது போல, சமாளிக்க வேண்டுமானால் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில் பயணம் செய்வதுதான் முக்கியமே தவிர பாதை கடினமாய் இருக்கிறது என்பது அல்ல. வாழ்க்கை என்பது மிகவும் குறுகியது. ஆனால் அதை நீங்கள் எவ்வளவு இனிமையாக முயற்சிக்கிறீர்கள் என்பதுதான் அதன் பயணம். சவால்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. ஒன்றுமில்லாமல் உட்கார்ந்து கொண்டிருப்பது அல்ல. உங்களை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ளும் பொழுதுதான் உங்களை சுற்றி நடப்பதுவும் உற்சாகமாக இருக்கும். சந்தோஷம் என்பது வெளியிலிருந்து வருவது இல்லை, உங்களுக்குள் இருந்து உங்களால் உருவாக்கப்பட வேண்டியது. சில நேரங்களில் பேசலாம், தவறு இல்லை. ஆனால் எதிரொலி கேட்கும் அளவிற்கு பேசக்கூடாது. வாழ்க்கை என்பது மிகவும் குறுகியது. அதை இனிமையாக மாற்றிக்கொள்ளுங்கள். சாதாரண விஷயங்களில் கூட சந்தோஷங்களை பார்க்கும் கண்கள் எல்லோருக்குமே கிடைப்பதில்லை. வெற்றி என்பது ஒரு வார்த்தை மட்டும்தான். ஆனால் அதை அடைய பல முயற்சிகளை அனுபவிக்க வேண்டும். அதில் சில தோல்விகளையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். காரணமே இன்றி எதுவும் நடப்பதில்லை. காரணங்களை மட்டுமே தேடிக்கொண்டிருந்தால் எதையுமே அனுபவிக்க முடியாது. விடாமுயற்சி என்ற பெயரில் உன் விதியை மாற்றும் கருவி உன்னிடம்தான் உள்ளது.
வைத்துக்கொள்ள எதுவுமே இல்லாத பொழுதுதான் இழப்பதற்கும் எதுவுமே இல்லை என்ற தைரியம் உருவாகும். நம்மை சுற்றியிருக்கும் சிலரது வேஷங்கள் கலைந்த பின்தான் அவர்களின் நாடகம் முடிகிறது நம்முடைய ஏமாற்றத்துடன். ஒரு பிரச்சனையிலிருந்து தப்பிக்க உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கவில்லை என்றால் உங்களுக்கு தகுந்த வழியை நீங்களே உருவாக்குங்கள். வைத்துக்கொள்ள எதுவுமே இல்லாத பொழுதுதான் இழப்பதற்கும் எதுவுமில்லை என்ற தைரியம் உருவாகும். ஏழை பணத்தை நேசிப்பதில்லை, பணக்காரன் நல்ல குணத்தை நேசிப்பதில்லை. இருள் சூழ்ந்த இடத்திலிருக்கும் வெளிச்சத்திற்கு தான் மதிப்பு அதிகம். உங்கள் வாழ்க்கை இருளிலேயே இருக்கிறது என்று கவலை கொள்வதை நிறுத்துங்கள். அதன் வெளிச்சமாக நீங்களே மாறிவிடுங்கள். மற்றவர்களை தள்ளுவதற்கு முன் நீங்கள் எங்கு நிற்கிறீர்கள் என்று பார்க்க வேண்டும். புலி மானை வேட்டையாடும் பொழுது அது பாவம் என்று பார்க்கும் மனிதர்கள்தான் அப்பாவி ஆட்டையும் கோழியையும் பலியிடுகிறார்கள். இங்கே வாழும் உயிரினங்களுக்கு பசி இருக்கும் வரை இவ்வுலகில் பாவமும் இருக்கத்தான் செய்யும். இதை யாராலும் மாற்ற முடியாது. உன் பாதையை நீயே தேர்ந்தெடு. எதுவாய் இருந்தாலும் பாதைகள் மறுப்பு சொல்லாது. பயணத்தை தொடங்குங்கள். கண்ணீரை துடைக்கும் சொந்தங்களை விட கண்ணீரை வரவழைக்கும் சொந்தங்கள்தான் அதிகம். உன் மனதில் உள்ள கவலைகளை களைய உன்னுடைய தனிமை மிகவும் அவசியம். தனிமைதான் நீ யார் என்பதை உனக்கே நிரூபிக்கும். முன்பெல்லாம் வெளியுலகம் என்னவென்று யாருக்குமே தெரியாது. ஆனால் உண்மை என்னவென்று எல்லோருக்குமே தெரியும். இப்பொழுது வெளியுலகம் என்னவென்று எல்லோருக்குமே தெரிகிறது. ஆனால் உண்மை எதுவென்று யாருக்குமே தெரிவதில்லை. பொய்யான வார்த்தைகளை நம்பி ஏமாறாதீர்கள். உறவுகளின் உண்மையை இனிமேலாவது புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களை தள்ளுவதற்கு முன் நீங்கள் எங்கு நிற்கிறீர்கள் என்று பார்க்க வேண்டும். மனம் தெளிவு பெற வேண்டுமானால் மற்றவர்கள் தரும் ஆலோசனைகளுக்கு இப்பொழுதே முற்றுப்புள்ளி வை. உன் மன காயங்கள் தீரும். உன்னை சுற்றியிருக்கும் பலர் அவர்களின் தேவைக்காக உன்னிடம் தேன் தடவிய வார்த்தைகளை பேசுவார்கள். நம்பிவிடாதே. வார்த்தைகளை மட்டும் நம்பி யாரிடமும் சிக்கிவிடாதே. சாதிக்க துடிப்பவன் எப்பொழுதுமே புத்தகங்களுடனே இருப்பான். ஆனால் சாதித்தவனோ புத்தகங்களுக்குள் இருப்பான். ஆயிரம் தோல்வி படிகளை கடந்தால்தான் வெற்றி படியில் ஏற முடியும். மனதில் நீங்கள் வெற்றி அடையாத வரை வெளியுலகிலும் உங்களால் வெற்றியை அடைய முடியாது. சிரமங்களை தாங்காதவனால் சிறப்பான விஷயங்களையும் அனுபவிக்க முடியாது. தோல்விகளை கண்டு துவண்டு போகாதீர்கள். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு தோல்வியும் உங்களை வெற்றிக்கு மிக அருகில் கொண்டு செல்லும். வாய்ப்புகள் கிடைக்காத பொழுது அதை நாம் தான் உருவாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருப்பதை நிறுத்துங்கள். சின்னஞ்சிறு கற்களை கூட பார்த்து தடைகளாய் நினைத்து ஏங்கி நிற்காதீர்கள். உங்கள் வளர்ச்சியை நீங்களே தடுக்காதீர்கள். உங்களால் தான் உங்களை உருவாக்க முடியும். யாரையும் அதிகம் நம்பாதீர்கள். நீங்கள் யாரை நம்புகிறீர்களோ அவர்கள்தான் உங்களை நரகத்தில் தள்ளுவார்கள். எல்லோரையும் நம்புவது நரகத்தில்தான் தள்ளும். உங்களுக்கான பாதையில் செல்லுங்கள். எல்லோரையும் பின்தொடர்வதால் உங்களுக்கான அடையாளம் இல்லாமல் போய்விடும்.
உன் அன்பை புரிந்து கொள்ளாதவர்களை நம்பி ஏமாந்து அனாதையாக நிற்காதே. புரியாதவர்கள் விலகியே இருக்கட்டும். சில வார்த்தைகள் இதயத்தையே குத்தி கிழிக்கும் தன்மையுடையவை என்பதை மறந்து விடுகிறோம். வார்த்தைகள் வதைக்கவும் செய்யும். உன் சொந்தங்கள் உனக்கு எப்படி இருக்க வேண்டுமென்று ஆசைப்படுகிறாயோ முதலில் அதுபோலவே நீ மாறு. உன் மனதை காயப்படுத்தும் யாரையும் அனுமதிக்காதீர்கள். உன்னோடு யார் இருக்க வேண்டுமென்று நீங்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். இழந்துவிட்டால் மீண்டும் கிடைக்காதது நேரம். உங்களது நேரத்தை தேவையில்லாமல் எதற்கும் கொடுக்காதீர்கள். உனக்குள்ளும் சிறகு இருக்கிறது என்பதை அறிந்து நீ சிறகை விரிக்காத வரையில் உன் உயரம் என்னவென்று உனக்கே தெரியாது. உனக்கு வரும் சிந்தனைகளை நீ சாதிக்கும் கருவியாக பயன்படுத்திக்கொள். சாதனை என்பது ஜெயித்தால்தான் வரும். விழுந்தால் விதை போல விழு, எழுந்தால் மரம் போல எழு. வீழ்த்தியவன் அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு உயர்ந்து காட்டு. என்ன நடந்தாலும் சரி, அனுசரித்து பழகு. அதுவே மிகவும் சரியான முடிவாகும். நீங்கள் கவலைப்படுவதனால் சாதிக்கப் போவது ஒன்றுமே இல்லை. கண்களை துடைத்து அடுத்து என்ன என்று யோசி. உன் வாழ்க்கையில் வரும் எதையும் அவ்வளவு எளிதில் விட்டுவிடாதீர்கள். எதையும் கற்றுக்கொள்ளுங்கள். அனுபவங்கள் சொல்லித்தரும் பாடம் மிகவும் அற்புதமானது. வறுமைக்கு பிறகு வரும் செல்வம்தான் வாழ்க்கையின் இறுதி நிலை வரை நிலைத்து நிற்கும். உனக்காக பிறர் செய்யும் தியாகத்தை மதிக்க கற்றுக்கொள். உலகமே உனக்கு அடிபணியும். தேவையே இல்லை என்றாலும் உண்மைக்கு அருகிலேயே இரு. மிகவும் தேவை என்றாலும் பொய்யை உன் எல்லையில் கூட அனுமதிக்காதே. முன்னோர்கள் வகுத்து தந்த பாதையில் முள் இருக்காதுதான். அதற்காக அவர்கள் நடந்த பாதையிலேயே நீ செல்ல வேண்டுமென்ற அவசியமில்லை. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்து பறந்து செல். நீ இந்த உலகில் வாழ்ந்ததற்கான தடத்தை விட்டு செல். அதற்கான உன் வழியை சந்ததிகளுக்கும் சொல்லிக்கொடு. நீ பிறந்ததன் நோக்கம் அறிந்தால் இப்பொழுது நீ சோகத்திலே இருக்க மாட்டாய். இன்று நடந்த துன்பத்திற்காக ஏங்கி மூலையில் ஒதுங்கி உட்கார்ந்து கொண்டே இருக்காதே. வெளியில்தான் உன் வெளிச்சம் காத்திருக்கிறது. நட்பை நன்மையால் வளர்க்க வேண்டுமே தவிர உனக்கு தேவை என்பதற்காக வளர்க்கக்கூடாது. அதனால் உனக்கு கேடுதான் விளையும். உன் செயல்கள் அறிவால் வெளிப்பட்டால், வார்த்தைகள் மனதிலிருந்து வந்தால் நீதான் மதிப்பு மிக்க சிறந்த வெற்றியாளன். கேட்க ஆளிருக்கிறது என்று எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று பேசிக்கொண்டே இருக்காதீர்கள். எதுவுமே தெரியவில்லை என்றாலும் அமைதியாக இருப்பவனைத்தான் உலகம் மதிக்கும். பயம் உங்களை விட்டு நீங்கினால் மட்டும்தான் தைரியம் உங்களுக்குள் குடிகொள்ளும். பயமும் தைரியமும் எதிருக்கு எதிரானது. ஒன்று இருக்கும் இடத்தில் இன்னொன்று இருக்கவே இருக்காது.
உன் ஆயுளை நீ அதிகரிக்க விரும்பினால் புன்னகை எப்பொழுதுமே உன் முகத்தில் இருக்க வேண்டும். மகிழ்வே ஆயுளை அதிகரிக்கும். இந்த நொடியை இழந்தால் மிகப்பெரிய வெற்றியை இழந்துவிட்டாய் என்று அர்த்தம். பழகினால் உண்மையான இதயத்தால் பழகுங்கள். வெறும் வார்த்தைகளை கொண்டு பழகாதீர்கள். நேர்மையோடும் உண்மையோடும் இருந்தும் நீ தனிமையில் இருக்கிறாய் என்றால் கவலைப்படாதே. உன் பாதங்களே உனக்கு சிறகுகளாய் மாறும். இப்பொழுதே பறக்கத் தொடங்கு. எது நடந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்ற சூத்திரத்தை பின்பற்றினால் பெரிய இறகுகளைக் கொண்டு எப்போதுமே வானத்தில் இன்பமாய் பறக்க முடியும். சிரிக்கும் மனிதர்கள் அனைவருக்குமே சோகங்கள் இல்லை என்று அர்த்தம் இல்லை. சோகங்களை தாண்டி சிரிக்க தெரிந்தவர்கள் என்று அர்த்தம். நேற்று என்பதோ நாளை என்பதோ உன் கையில் இல்லை. இன்றை உனதாக்கினால் நீதான் வெற்றியாளன். உன் உயரம் என்னவென்று உனக்கு தெரிந்தால் மட்டும் போதும். பிறருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று அவசியமில்லை. துன்பங்களும் துயரங்களும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதற்காக நீ சோகத்தில்தான் இருக்க வேண்டும் என்று தேவையில்லை. நீ எப்பொழுது நல்லதை நாடி செல்கிறாயோ சாகும் வரை உன் வாழ்க்கை இனிமையானதாய் இருக்கும். உன்னை விட வலிமை குறைந்தவனுக்கு அடி கொடுத்தால் நீ பலசாலி அல்ல. நீ கொடுத்த அடிதான் அவனை வலிமையாக்கி உன்னையே திருப்பி அடிக்க வைக்கும். உனக்கு வேண்டுமென்று நிழலை தேடாதே. உன்னில் தஞ்சமடையும் அளவிற்கு நிழலாகவே மாறிவிடு. உண்மையை பேசினால் தனிமையில்தான் இருக்க வேண்டும் என்றாலும் பரவாயில்லை. நேர்மையுடன் தனிமையில் இருப்பதுவும் தன்மானம்தான். தனிமை இனிமையானதுதான். ஆனால் மோசமான தனிமை என்பது நம்மை சுற்றி கூட்டமே இருந்தாலும் உண்மையானவர்கள் இல்லாமல் இருப்பதுதான். உன் கோபத்தால் பிறருக்கு மட்டுமல்ல உனக்கும் தீமைதான் தரும். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் கடந்து கொண்டே இருங்கள். சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம். ஆனால் தைரியம் இருந்தால்தான் எப்படியும் சாதிக்க முடியும். வெற்றி பரிசு என்பது நீ செய்யும் முயற்சிக்கு தன்னால் கிடைப்பது, கொடுத்து பெறுவது அல்ல. நீங்கள் உங்கள் முயற்சியை கைவிடாத வரை வெற்றியும் உங்களை கைவிடுவதே இல்லை. நம் வாழ்க்கையில் எல்லாமே மாறும். ஆனால் ஒரே நாளில் எதுவுமே மாறாது. அவரைப் போல வாழ வேண்டும், இவரைப் போல வாழ வேண்டும் என்று இல்லாமல் உன்னை போல நீ வாழ்ந்து காட்டு. முயற்சி செய்ய தயங்காதே. முயலும் பொழுது முட்கள் கூட முத்தமிட்டு உன்னிடம் ஒதுங்கிக் கொள்ளும். தோல்விகளை எதிர்த்து நீ வாழ வேண்டும் என்று நினைத்தால் வானம் கூட உனக்கு வாசற்படியாய் மாறிவிடும். விதைத்தவன் உறங்கலாம், ஆனால் விதைகள் எப்பொழுதுமே உறங்குவதில்லை. தனக்கான நேரம் வந்தால் வெளியில் வரும். உன் குறிக்கோள் சரியாக இருந்தால் ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து முன்னேறு. உனக்கென்று சொந்தமான கனவுகளை உருவாக்கிக்கொள். இல்லை என்றால் பிறர் கனவுகளுக்கு நீங்கள் பலியாக நேரிடும். மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கான ஒரே வழி நீங்கள் செய்வதை நேசிப்பதுதான்.
ஏதோ ஒரு விஷயத்தை உங்களால் கனவு காண முடிந்தால் அதை செய்து முடிக்கவும் முடியும். உங்களால் அதை அடையவும் முடியும். விழுந்தவுடன் எழுந்துவிடு. உங்கள் உறுதியும் விடாமுயற்சியும் தான் உங்களை ஒரு வெற்றிகரமான நபராக மாற்றும். வெற்றியை நோக்கி நீங்கள் செய்யும் செயல்தான் வெற்றிக்கு அடித்தளமாகும். உங்களை சுற்றி உங்களுக்கான அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது என்று எப்பொழுதுமே நம்புங்கள். உன் திறமை என்ன என்று கண்டுபிடித்து அதில் வெற்றி பெறு. உலகம் உன்னை கண்டறியும். பேசாதவனை இந்த உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. பேசுபவனை விட செயல்படுபவனைத்தான் கைகூப்பி தொழுகிறது. உனக்கான வெற்றி பாதையில் நீங்களே நடக்காவிட்டால் வெற்றியும் உங்களுக்காக நடந்து வராது. தோல்வி என்பது வெற்றிக்கு நேர்மாறானது அல்ல, அது வெற்றியின் ஒரு பகுதியாகும். இவ்வுலகில் எந்த மாதிரியான மாற்றத்தை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்களோ அதன் முதல் மாற்றமாக நீங்களே இருங்கள். தோல்விகளை எதிர்த்து நீ வாழ வேண்டும் என்று நினைத்தால் வானம் கூட உனக்கு வாசற்படியாய் மாறிவிடும். வெற்றி பெற உங்களிடம் சிறப்பான தனித்திறமை வேண்டுமென்று அவசியமில்லை. அதில் அதிக ஆர்வம் இருந்தால் மட்டுமே போதும். உனக்கு வரும் வலிகளை உன்னுடைய பயணத்திற்கு எரிபொருளாக பயன்படுத்து. விரைவில் உன் வெற்றியை அடைந்து விடலாம். வெற்றியின் இலக்கை அடைய தோல்விகள்தான் முதல் படிக்கட்டுகளாக அமையும். முதல் தோல்விக்கு அஞ்சினால் எப்படி? இன்னும் பல படிக்கட்டுகளை தாண்டினால்தான் வெற்றியை தொட முடியும். உனக்கு வரும் ஒரு சிக்கல்தான் உன்னை சிறந்தவனாக மாற்றுவதற்கான ஆயுதமாகும். உயரத்தில் இருக்கும் வெற்றியை பிடிக்க பறிக்க வேண்டும் என்று அவசியமில்லை. உங்களால் பறக்க முடியாவிட்டால் ஓடினாலே போதும். நம்பிக்கை என்பது வெற்றி இருந்தால் வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கையுள்ளோரிடம் மட்டும்தான் வரும். எப்பொழுதுமே உங்கள் மனதை கட்டுப்படுத்துவது நீங்களாக மட்டுமே இருங்கள். உங்கள் மனம் கட்டுப்படுத்தும் அளவிற்கு நீங்கள் இருந்து விடாதீர்கள். உங்கள் இலக்கை நோக்கி தொடரும் பயணத்தில் நீங்களே நிறுத்தாத வரையில் வேறு எதனாலும் நிறுத்த அனுமதிக்காதீர்கள். மெதுவாய் சென்றாலும் பரவாயில்லை, தொடர்ந்து கொண்டே இருங்கள். கட்டளையிட விரும்புவதற்கு முன் அடிபணியவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சிறிய மாற்றமும் மிகப்பெரிய வெற்றியின் ஒரு பகுதியாகும். மாற்றங்களை ஏற்றுக்கொண்டால் வெற்றி தன்னால் கிடைக்கும். நீ நீயாக மட்டுமிரு. உனக்கு வரும் கஷ்டங்களும் வாய்ப்பாகவே இருக்கும். மற்றவர்களைப் போல வாழ நினைக்காதே. சோர்வு உன்னை தாக்கும் பொழுது உன் நாடி நரம்புகளை கூட வெற்றிக்கு தயார்படுத்து. துயரங்களை நினைத்து துன்பப்படுவதை நிறுத்துங்கள். உயரங்கள் உங்களுக்காகவே காத்திருக்கிறது. நமக்கு ஏற்படும் சில இழப்புகள் வலியை தரும். ஆனால் சில இழப்புகள்தான் வலிமையை தரும். காலத்திற்கு எதையும் கொடுக்கத்தான் தெரியும். ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது மனிதனுக்கு தெரியும். என்ன வாழ்க்கை இது என்று சலிப்படைவதை விட இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை என்று எண்ணி வாழுங்கள். மற்றவர்களைப் போல வாழ நினைத்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இருக்காது.
நீ நீயாக மட்டும் இரு. உனக்கு வரும் கஷ்டங்களும் வாய்ப்பாகவே மாறும். மாற்றங்களைப் போல அழகானது வேறு எதுவுமே இல்லை. வாழ்வதற்கு வசதிகள் தேவையில்லை, நம்பிக்கை இருந்தாலே போதும். கர்வம் கொண்ட மனிதனால் எதையுமே சாதிக்க முடியாது. பணிவு ஒன்று மட்டுமே ஒருவனை உயர்த்தும். பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். அது நீண்ட காலம் நிலைக்காது. நீங்கள் பிரச்சனையில் இருக்கும் பொழுது அதுவே வாழ்வின் முடிவாக இருக்குமோ என்று நினைக்காதீர்கள். அது உங்கள் வாழ்க்கை பாதையின் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். பயந்து நின்றால் சிறு கற்கள் கூட மலையைப் போல பெரியதாய் தோன்றும். உங்களால் என்ன முடியும் என்று உங்கள் திறமைதான் தீர்மானிக்கிறது, உங்களை சுற்றி இருப்பவர்களின் வார்த்தைகள் அல்ல. எவ்வளவு பெரிய தோல்வி வந்தாலும் உனக்கான ஆறுதல் வார்த்தைகள் உன்னிடமிருந்து மட்டும்தான் உனக்கு கிடைக்க வேண்டும். அது எப்பொழுதுமே உண்மையானதாகவும் நிரந்தரமாகவும் இருக்கும். அடுத்தவர்களிடமிருந்து எதிர்பார்க்கும் வார்த்தைகள் பரிதாபமல்ல, படுகுழியில்தான் தள்ளும். கவலை இல்லாத மனிதன் இவ்வுலகில் யாருமே இல்லை. கவலைகளை கடந்து வாழ்கிறவன்தான் மனிதன். பேச நினைப்பதையெல்லாம் பேசிவிடாதீர்கள். உங்களது எண்ணங்களை மாற்றினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைப்பது போலவே எது வேண்டுமானாலும் மாற ஆரம்பிக்கும். வெற்றி என்பது நிரந்தரமும் அல்ல, தோல்வி என்பது முடிவுமல்ல. படிகளாக உங்களது தோல்விகள் இருக்கும் பொழுது ஒவ்வொரு படியாக ஏற ஆரம்பித்தால் வெற்றி உங்களது காலடியில் இருக்கும்.